சின்ன கண்ணா செல்ல கண்ணா அழுவதேனடா, கண்ணீரும் சிந்தனையும் காரணம் என்னடா? சின்ன கண்ணா செல்ல கண்ணா அழுவதேனடா, கண்ணீரும் சிந்தனையும் காரணம் என்னடா? தோ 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 நாய்க்குட்டி குதித்து வருகுதே, சின்ன குழந்தை உன்னை கண்டு துள்ளி வருகுதே, கள்ளமில்லா உன்னை கண்டு மயங்கி நிற்குதே, உந்தன் அழுகை குரலை கேட்டு வருந்தி நிற்குதே. சின்ன கண்ணா செல்ல கண்ணா அழுவதேனடா, கண்ணீரும் சிந்தனையும் காரணம் என்னடா? வல் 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 என்று குரைத்து ஆறுதல் சொல்லுதே, வாலை ஆட்டி ஆட்டி விளையாட்டு காட்டுதே, இங்கும் அங்கும் குதித்து குதித்து உன்னை பார்க்குதே, உந்தன் கண்ணில் அழுகையும் மறைந்து போனதே. அடடட சின்ன கண்ணா செல்ல கண்ணா சிரிப்பு வருகுதே, உந்தன் சிரிப்பை கண்டதும் ஆனந்தம் ஆனந்தமே, உந்தன் சிரிப்பை கண்டதும் ஆனந்தம் ஆனந்தமே.